எடி, என்ன ஒரே வருத்தமா இருக்க? உனக்கு விஷயமே தெரியாதா? கேரளாவில் வயநாடுன்னு ஒரு பகுதி மழை வந்து வெள்ளம் அடிச்சுட்டு போய் நிறைய ஜனங்க செத்து போயிட்டாங்க. ஆமாட்டி, நானும் கேள்விப்பட்டேன். காலையில இருந்து எனக்கு ஒரே வருத்தம் தான் பார்த்துக்கோ. இயற்கை இப்படி பண்ணுனா நம்ம என்ன செய்ய முடியும் இயற்கைக்கு எதிர்த்து? ஆமா, இயற்கை எதிர்த்து நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. இப்படி வரும் போகும்னு முன்னக்கூட்டி தெரிஞ்சா தான் நம்ம ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கலாம். சாதாரண பருவமழை பெஞ்சு இப்படி கொண்டு போயிட்டே ஜனங்களெல்லாம். காலம் கலிகாலம் முடிய போகுதுக்காக அதான் இந்த மாதிரி அநியாயம். இயற்கையும் கூட நம்மளை பழி வாங்குது. ஆமா, இந்த வர வர நாட்டில் பெருத்த அக்கிரமம் எல்லாம் பெருகிட்டு வருது. பேப்பர்ல பார்க்க முடியல, டிவியில பார்க்க முடியல, என்ன அநியாயம் பெருகிட்டு வருது. அதான் இயற்கை இப்படி நம்மளை பழி வாங்குதுன்னு நினைக்கேன். ஆமா, நம்ம என்ன செய்யறது? 1% கூட நல்ல மனுஷங்க கிடையாது. எல்லாமே மனுஷங்க வந்து மிருகங்களா மாறிட்டு வராங்க உலகத்துல. பார்க்கறதுக்கே பயமா தான் இருக்கும் மனுஷங்களை மனுஷன் பார்க்கறதுக்கு. தாய் மகனை கொல்லுதா, மகன் தாயை கொல்லுதா, ஒரு குடும்பத்துக்குள்ளேயே ஒரே கொலையும் பாதகமா நடக்கு. என்ன செய்யறது? ஆமா, அந்த அநியாயத்தை கொஞ்ச நாளா நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். திடீர் திடீர்னு நோய் வாய் படாமலே சிலவங்க இறந்து போயிடுறாங்க. யாரு எதுக்குன்னு தெரிய மாட்டேங்குது பார்த்துக்கோ. ஆமா, கொரோனா கொரோனான்னு வந்து அதுக்கு பயந்துக்கிட்டு ஊசியெல்லாம் போட்டுக்கிட்டு கிடந்தோம். ஆனா அதுக்கு பிறகு வந்து கொரோனா போயிட்டு அப்படிங்கிறாங்க. மனிதர்கள் வந்து திடீர் திடீர்னு உடற்பயிற்சி செய்கிறவங்க, விளையாட்டு வீரர்கள் எல்லாருமே திடீர் திடீர்னு மரணம் அடைகிறாங்க. என்ன காரணம்னு தெரிய மாட்டேங்குது. எல்லாம் இப்ப காலம்தான் அப்படி. மக்கள் வந்து ஒரு மனுஷத்தன்மை கூட இந்த மக்கள்கிட்ட இல்லை பார்த்துக்கோ. இரக்கம் கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்கிற பண்பு கிடையாது. பணம், பேராசை, இதெல்லாம் தான் காரணம். ஆமாட்டி, இன்னைக்கு மனுஷங்கிட்ட மனுஷத்தன்மையை பார்க்க முடியல. எல்லாமே கொலை பாதகர்களாக தான் இருக்காங்க பார்த்துக்க. நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த மாதிரி எவ்வளவெல்லாம் நடக்கு உலகத்துல தெரியுமா? ஆமா, மனுஷங்க பணம் இருக்கிறவங்க எப்படியோ சட்டத்துல இருந்து தப்பிச்சுட்டு வந்துடுறாங்க. ஆனா வந்து ஒரு இயற்கை வந்து என்ன செய்யுது? ஒரு கூட்ட மக்களை அப்படியே அழிச்சிட்டு போயிருது. பூமி மேல கோவத்தை காட்டுது. நல்லவங்களும் செத்து போறாங்க, பொல்லாதவங்களும் செத்து போறாங்க. இயற்கை அழிவு வந்து நல்லவங்க கெட்டவங்க கிடையாது, எல்லாத்துக்குமே பொதுவாக தான் வருது. இது என்ன செய்யன்னு தெரியல பார்த்துக்கோ. மனுஷங்க மனுஷங்களா வாழ்ந்து பார்த்தா தான் கடவுள் என்ன செய்யறாரு, இயற்கை என்ன செய்யுது அப்படின்னு தெரியும். ஆமா, நாட்டில் உள்ள மரங்களை எல்லாம் அழிச்சிட்டாங்க பார்த்துக்கோ. மரங்கள் எல்லாம் அழிச்சிட்டு காட்டு விலங்குகள்லாம் நாட்டுக்குள்ள வருது பாரு. நாட்டுக்குள்ள வந்து மனுஷங்க விவசாயம் பண்ணியிருக்க தோப்பு துறவு எல்லாத்தையும் அழிச்சிடுது. குடிக்க தண்ணி இல்லாம அந்த வீடுகளை நோக்கி வருது. அது அது இடத்த அது அதுக்கு கொடுத்தா தானே அது அது பொழைக்கும். இந்த மனுஷ பயலுவா மரத்துல இருந்து காட்டு விலங்கு வர எதையுமே விட்டு வைக்கல. ஏன் அது என்ன சொல்லுத, மனுஷங்களே மனுஷங்க விட்டு வைக்க மாட்டேங்காங்க பார்த்துக்கோ. உலகத்துல நாட்டுல என்ன அட்டகாசமெல்லாம் நடக்குன்னு இந்த பேப்பரையும் டிவியும் திறந்து பார்க்கறதுக்கே கஷ்டமா இருக்கு. மனுஷனுக்கு எங்கதான் பாதுகாப்புன்னே தெரியல பார்த்துக்கோ. நட்ட நடு வீதியில மக்கள்லாம் போய்கிட்டு வந்துகிட்டு இருக்க இடத்துல பட்ட பகல்ல மனுஷங்களை வெட்டி கொல்லுவாங்க. இப்படி நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு யார் பொறுப்பு? இவங்களை யார் தண்டிக்க? ஆமா ஆமா, பயங்கரதே இதாகி போச்சு. பணமும் குள்ள நெறித்தனமான தந்திரம் இருந்தா எதையும் செஞ்சிடலாம், யாரையும் விலைக்கு வாங்கிடலாம், எந்த சட்டத்துல இடுக்குலையும் பூந்து வந்துடலாம்னு நினைக்காங்க. சரி, நம்ம கண்டதை பேசி என்ன செய்ய? இந்த மக்களுக்காண்டி தான் ரொம்ப இனிமே இருக்கிற மக்களாவது பாதுகாக்கணும். கடவுள் இயற்கை தான் நம்மளுக்கு அதுக்கு வழி விடணும். எத்தனை மக்கள் வீடு வாச உறவுகளெல்லாம் இழந்திருப்பாங்க தெரியுமா? அதெல்லாம் நினைச்சா ரொம்ப கவலையா இருக்கு பார்த்துக்கோ. ஆமா, இயற்கை அவங்க மேல கோவத்தை கட்டினாலும் நம்ம மனுஷங்க, அரசாங்கம் எல்லாரும் அந்த இருக்கிற மனுஷங்களுக்கு ஒரு நல்ல வழி கட்டணும் பார்த்துக்கோ. போன உறவுகளை வாங்க முடியாது விலைக்கு, இருந்தாலும் கொஞ்ச நஞ்சம் எஞ்சி இருக்கவங்களுக்கு வாழ்க்கையாவது நம்ம மீட்டு திருப்பி கொடுக்கலாம்ல. அது செய்யலாம். போன உயிர்களுக்கு நம்ம ஒன்றும் பதிலுக்கு செய்ய முடியாது. இருக்க உயிர்களுக்காவது பத்திரமா நம்ம அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி தரணும், ஒரு ஆறுதல் தேறுதல் சொல்லணும், உதவிகள் இருக்கப்பட்டவங்க உதவிகள் செய்யணும் அவங்களுக்கு. நீ சொல்றது வாஸ்தவம் தான். எல்லாம் காலம் செஞ்ச கோலமாக தான் இருக்கு. யாரை சொல்லி யாரை இது பண்ண சொல்லு, இயற்கையை கட்டுப்படுத்த முடியாது. மனுஷங்க செஞ்ச அந்த அட்டூழியங்களுக்கெல்லாம் ஒரு பாதி இயற்கை வந்து பழி வாங்குது. வேற என்ன செய்ய முடியும்? இனிமே உலகத்துல இந்த மாதிரி இயற்கை அழிவுகள் நிறைய இருக்குங்கிறாங்க.
ஆமா, நீதி நேர்மைய சில நேரங்கள்ல வந்து வேலை செய்ய முடியல. எல்லாமே மனுஷங்களை கையை கட்டி போட்டிருக்கு. அதிகாரம் படைச்சவங்க கூட ஒண்ணுமே செய்ய முடியல சில நேரங்கள்ல அநீதியை எதிர்த்து. அதனாலதான் இந்த இயற்கை வந்து இப்படி கோர தாண்டவம் ஆடுது. பணம், சொத்து, சுகம், ஆஸ்தி, அந்தஸ்து இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது பாரு. இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் வந்து மனுஷர்களை அழிக்க நினைச்சா அந்த நேரத்துல எதுவுமே வந்து நம்மளுக்கு கை கொடுக்காது, கூடவும் வராது. மனுஷங்க இனிமேலாவது திருந்தி நல்லா வாழணும். கூடுமான முறையை வந்து இயற்கையை வந்து சீரழிக்காம இருந்தா இயற்கை வந்து நம்மளை பழி வாங்காது. இப்போ பார்த்தா அப்படித்தானே தெரியுது. இயற்கையான காட்டு வளங்களை எல்லாம் மனுஷன் அழிச்சான், கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு. அந்த அநீதிக்காண்டி தான் இப்படி இயற்கை சீற்றமா வருதுன்னு நினைக்கேன். ஆமா, இந்த உலகத்துல உள்ள எல்லாருமே இந்த மாதிரி வேலையில செஞ்சுட்டு தான் இருக்காங்க. காடுகளை வெட்டி அழிக்கிறது, அந்த காட்டு மிருகங்களை கொல்றது, இந்த மாதிரி வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. பிறகு கடவுளை வந்து கண்ணை திறந்து அந்த இயற்கைக்கு உதவி செய்யாம என்ன செய்வாரு? மனுஷன் நல்லது செஞ்சா கடவுள் நம்மளுக்கு நல்லது செய்வாரு, கெட்டது செஞ்சா என்ன செய்வாரு? கடவுள் இந்த மாதிரி தான் வந்து மனுஷங்களை அழிப்பாரு. இப்போ அழிப்பாரு அழிப்பாருன்னு சொல்லுத, இயற்கை தான் அழிச்சது. ஆனாலும் அதுல எத்தனை வயசானவங்க, எத்தனை குழந்தைங்க, வளர்ந்த குழந்தைங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகிற குழந்தைங்க எல்லாரும் இருந்திருப்பாங்க. அது நினைச்சா தான் எனக்கு கவலையா இருக்கு. இப்போ இயற்கைக்கு அது தெரியாதுல்ல, ஒரு இடத்த அழிக்கணும் அப்படின்னு கோவத்தை காட்டணும் அப்படின்னு வந்துட்டுன்னா அதுக்கு என்ன தெரியும்? மொத்தமாக தான் அழைச்சிட்டு போகும். மழை பெஞ்சா இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்களுக்குன்னு தனித்தனியாவா பெய்யுது? மொத்தமாக தேவைப்படுறவங்க தேவைப்படாதவங்க எல்லாத்துக்கும் தான் சேர்த்து மழை பெய்யுது. ஒருத்தன் நன்மை அடைஞ்சானா ஒருத்தன் தீமை அடைதான், ஒருத்தன் தீமை அடைஞ்சானா ஒருத்தன் நன்மை அடைதான். இப்படித்தான் இருக்கு. சரி, இனிமேலாச்சும் இந்த மாதிரி இயற்கை சீற்றம் வராம நம்ம மனுஷங்க மனுஷங்களா நடந்துக்கிடுவோம். என்ன சரி, நம்ம கடவுளைத்தான் பிரார்த்திக்கணும் இந்த மக்களுக்காண்டி. நம்மளால வேற ஒண்ணுமே செய்ய முடியாது. சரி, நான் வரட்டாவல? சரி டி, நானும் போயிட்டு வரேன். என்ன, நாளைக்கு பார்ப்போம்.